வணக்கம். ஓம் செல்வ கணபதியே சரணம். தனுசு ராசி நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரம் உள்ள கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. மூன்றாம் இடத்தில் சனி, ஏழரை சனி நிறைவடைந்து ஏழரை சனியால் பாதிப்புகள் தந்த அந்த கசப்பான நினைவுகளை அகற்ற மூன்றாம் இடத்தில் சனி பகவான், சனி பகவானோடு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாயும். தனுசு ராசிக்கு வரிசையாக பாக்கியஸ்தானாதிபதி சூரிய பகவான் உச்சம், தனஸ்தானாதிபதி சனி பகவான் ஆட்சி, லாபஸ்தானாதிபதி உச்சம். அதாவது சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து நீச்சபங்க ராஜயோகம். உங்கள் ஜாதகத்தில் தசைகள் நன்றாக இருந்து தசை நடந்து கொண்டிருந்தால் இந்த நேரம் யோகங்களை வாரி கொடுக்கும். 10 வருடங்களாக மனசளவு சோர்ந்து போன உங்களுக்கு இந்த நேரம் புதிய சக்திகளை கொடுக்கும். சூரியன் உச்சம். அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அரசாங்க வேலை கிட்டும், அல்லது அரசாங்க வேலையில் பணி செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். தந்தை மூலமாக தனலாபம் உண்டு. தந்தை மூலமாக சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு பங்கு வர வேண்டும் என்றால் அவையெல்லாம் இப்பொழுது வரும். அல்லது உங்கள் தந்தை உடல்நலம் சரியில்லாமல் இருந்திருந்தால் இப்பொழுது குணமாகக்கூடிய நேரம் இது. ராகு, சுக்கிரன், புதன் இந்த 3 கிரகங்கள் கூட்டணி சுகஸ்தானத்தில் பணமழை பொழியக்கூடிய நல்ல நேரம். ஐந்தாம் இடத்தில் இருபெரு ராஜ கிரகங்கள் சூரிய பகவானும் ராசிக்கு அதிபதியுமான சுகாதிபதியுமான குரு பகவான், பாக்கியஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பது நல்ல நேரம் இது. மாணவர்களுக்கு கல்வியில் எந்த தடையும் இருக்காது.
சில பேர்களுக்கு பண பிரச்சனையால் கல்வி தடைப்பட்டு இருக்கும், அவையெல்லாம் விலகும். நல்ல நேரம் இது. தனுசு ராசி நேயர்களுக்கு பரிகாரம் என்னவென்றால், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானுக்கும் நவ கிரகத்தில் இருக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவானுக்கும் ஒரே நேரத்தில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது செல்வ மாற்றங்களை கொடுக்கும். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் சுக்கிர பகவான் லாபஸ்தானாதிபதி ஆறுக்குடிவன் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் லாபஸ்தானத்தில் மன்னிக்கவும், லாபஸ்தானாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உள்ளார். சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை, மருத்துவமனையில் உள்ளார் அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்க சரியாகுவாங்களா? கண்டிப்பாக இந்த நேரம் சரியாகும். கணவனுக்கு உடம்பு சரியில்லாலும் இந்த நேரம், கணவனாக இருந்தால் மனைவியாக இருந்தால் இது நல்ல நேரம். இது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இரு கிரகங்கள், பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். உங்கள் ராசியின் மீது குரு பார்வை, உங்கள் ராசியின் மீது குரு பார்வை யோகங்களை கொடுக்கும். ஜீவனஸ்தானத்தின் மீது சுக்கிரன் புதன் பார்வை, தொழில் சிறப்பாக இருக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு வேலை வாய்ப்பு, அது இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது பதிவதால் திருமணம் ஆகாத திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய நல்ல நேரம். மணமகன் மணமகள் அமைவார். ஒரு சிலர் வீட்டில் கிரகப்பிரவேசம், வீடு கட்ட வாய்ப்பு, நல்ல நேரம் இது. இந்த கிரகமைப்பு குரு பார்வை சிறப்பாக உள்ளது, நல்ல நேரம், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம் துவங்குகிறது. மிக 2 நாட்கள் செவ்வாய் புதன் வியாழன் வரை மிக அமைதியாக மௌனமாக இருப்பது நல்லது. கோபத்தை அடக்கிக் கொள்ளுங்கள், நன்மை தரும். சந்திராஷ்டம் என்ற நேரத்தில் வீடு தேடி வீடு தேடி எங்கிருந்தாலும் தேடி வரும் சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் தேடி வராமல் இருக்க குரு பகவானுக்கு தீபம், விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்து வழிபடுவது சந்திராஷ்டம பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். நாளை, நாளை மறுதினம் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அத்தியாவசிய பயணமின்றி ஒரு சந்தோஷமாக நீங்கள் ஒரு டூரு கீரு போகிறீங்கன்னா 2 நாள் தள்ளி போடுங்க. இந்த நேரம் சாதகமாக இல்லை. சந்திராஷ்டமம் வியாழக்கிழமை மேலே உங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். சந்திரன் 7ஆம் இடத்தில் நான் பதிவு செய்யும் பொழுது இன்று மாலைக்குள் சந்திரன் பெயர்ச்சி ஆகி சந்திராஷ்டமத்தை உருவாக்கப் போகிறார். சந்திரன் என்பவர் மனோகாரகன். எட்டுக்குடையவன் எட்டில் மறைகிறார். பொதுவாகவே மனோகாரகன். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நம் உடலில் ஒவ்வொரு பாகங்கள் சொந்தம். அதில் மனதிற்கு சொந்தம் இந்த சந்திர பகவான். அவர் மறைந்துவிட்டால் நம் எண்ணங்கள் சரியாக செயல்படாது, செயல்பாட்டில் தவறுகள் நேரிடும். படிக்காமல் எந்தவித பத்திரங்களில் கையெழுத்து போட்டு விடாதீர்கள். எதுவாக இருந்தாலும் 2 நாள் தள்ளி போடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வீடு பிரச்சனை ஏதாவது இருந்தால் இந்த வாரம் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. நிலம் வீடு வாங்க ஒரு சிலர்கள் பணத்தை வைத்துக்கொண்டு வீடு கிடைக்காம அல்லது வீடு சரியாக அமையாமல் சில பேர்லாம் இருப்பாங்க. அது போன்ற நபர்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் சனி ஆட்சி, இந்த நேரத்தில் சனி ஆட்சி, சுக்கிரன் உச்சம், சுக்கிரனும் புதனும் சேர்ந்து நீச்சபங்கம், சூரியன் பாக்கியஸ்தானாதிபதி உச்சம், ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு வேலையில் நீங்கள் தனியார் நிறுவனங்களில் இருந்தால் பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிதாக வாடிக்கையாளர்கள் வந்து உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுப்பார்கள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து 9, 10, 11 3 கிரகங்கள் வரிசையாக, அதுவும் ஒரு யோகம்தான். தனுசு ராசியை பொறுத்தமட்டில் குரு பெயர்ச்சி நெருங்குகிறது. குரு பெயர்ச்சி எனக்கு வந்து குரு பகவான் ஆறில் வருகிறார். குரு பார்வை இதுவரை இருந்தது. 5ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் தன்னுடைய சுப பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் ராசியையும் பார்த்து கொண்டிருந்தார். இந்த பார்வைகள் வருகிற 1ஆம் தேதி மாறப்போகிறது. விரயஸ்தானத்தின் மீது குரு பார்வை, சுப விரயங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். வீடு நிலம் கடன் வாங்குங்கள். அத்தியாவசியத்திற்கு, அதாவது ஒரு வருமான வரி கணக்கு காட்ட வேண்டும், அல்லது வீடு வாங்க நிலம் வாங்க சுப விரயங்கள் செய்து கொள்ளுங்கள். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து சுப விரயங்களை செய்து கொள்ளலாம், அல்லது சேமிப்புகளை பலப்படுத்துங்கள். அடுத்து இந்த ஷேர் மார்க்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். குரு பெயர்ச்சி பிறகு கொஞ்சம் யோசனை செய்து செய்வது நல்லது. தனஸ்தானத்தின் மீது, குடும்பஸ்தானத்தின் மீது, வாக்குஸ்தானத்தின் மீது குரு பார்வை வரப்போகிறது. குடும்பம், அதாவது ஏழரை சனியால் பாதித்த குடும்பத்தில் உள்ள பலவிதமான பிரச்சனைகள், எந்த பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொண்டிருந்தாலும் அவைகள் எல்லாம் விடுபடும். நல்ல நேரம் இது. தனுசு ராசி மனசோர்வு விலகும் நேரம், புதிய சக்தி பெறும் நேரம். குருவின் சக்தி ஏற்கனவே உங்கள் ராசிக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பாக்கியஸ்தானத்தின் மீது சக்தி, தந்தை கிரகம், தந்தையால் உங்களுக்கு புதிய சக்தி கிடைக்க போகிறது. தந்தையின் சப்போர்ட் கிடைக்க போது. வீடு உங்க நீங்க பிரிஞ்சு சண்டை போட்டுன்னு தனி கொடுத்துன்னு போயிருந்தீங்கன்னா, நீங்க கல்யாணம் ஆகி இப்போ இந்த சமயம் அப்பாவே வந்து சேரு, வா வீட்டுக்கு வா அப்படின்னு ஜாலியாக உங்களை அன்பா அரவணைப்பாக கூப்பிடுவார். அது போன்ற நல்ல நேரம் இது. பிள்ளைகளுக்கு உங்கள் தனுசு ராசி உங்கள் பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம். தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். இது என்னுடைய பதிவுகள் அனைத்தும் இந்த வார கிரக நிலைகளை வைத்து தான். இது பொதுவான நான் சொல்லும் சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள் தான் தவிர எல்லோருக்கும் இதுவே நடந்திருக்கும் என்று கட்டாயம் இல்லை. வேண்டியதை எடுத்துக்கொள்ளுங்கள், கடவுள் பரிகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு நேயர் ஒருவர் சனிக்கிழமை என்று என்னுடைய ஆஃபீஸ்க்கு வந்து, நான் தனுசு ராசி அரசு அதாவது டிரைவராக இருக்கேன், நான் 10 லட்ச ரூபா என்னுடைய நண்பருக்கு நான் லோன் போட்டு கொடுத்தேன். அந்த நண்பர் ஏமாற்றி விட்டார். மாதம் மாதம் என்னுடைய வருமானம் எல்லாம் அந்த வட்டி கட்டுவதற்கு சரியாக அசலும் வட்டியும் சேர்த்து கட்டணும்.
உதவி செய்தால் இப்படி வந்து என் வாழ்க்கையை பால் பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் லட்சுமி நரசிம்ம யோக லட்சுமி நரசிம்மரிடம் அவருடைய பெயரை ஒரு பேப்பரில் எழுதி ஒரு லெட்டரில் கவரில் வச்சு ஒரு பாத்தில் வச்சு, இவர் இந்த நண்பர் இந்த மனிதர் மனமாறி என்னுடைய பணத்தை திருப்பி தர அருள் புரிய வேண்டும் ஐயா அப்படின்னு சொல்லி அரளிப்பூ அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தாலும் லட்சுமி நரசிம்மருக்கு, ஏன்னா லட்சுமி நரசிம்மர் ஒரு சம்மாரம் செய்யக்கூடிய பகவான். அந்த பகவான் தன் மனைவியை தன் இதயத்திலே வைத்து கொண்டிருப்பார். அந்த காட்சியை தான் சிலையாக நாம் கோயிலில் பார்க்கலாம். அப்போ அவரை கும்பிடும் போது எதிரிகள் விலகுவார்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள் நீங்கும். வேலை எந்த எந்த உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை தீர்த்து கொடுக்கும் தெய்வம் லட்சுமி நரசிம்மர். அவரை வழிபடுங்கள், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட நீங்கள் ஜாதகமும் பார்க்கலாம். என்னுடைய நம்பர், என்னுடைய செல்ஃபோன் நம்பரும் அதில் பதிவு செய்திருப்பேன். தனுசு ராசினர்களுக்கு உங்கள் இல்லங்களில் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் பொங்கட்டும். உடல்நலம் சரியில்லாதவர்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது, துளசி அர்ச்சனை செய்வது, ஸ்ரீராமஜெயம் சொல்வது, ஸ்ரீராமஜெயம் என்ற ஸ்லோகத்தை சொல்வது, இவையெல்லாம் உடல்நலம் விலகும். நல்ல உணவு கட்டுப்பாடுகளை சாப்பிடுங்க. உணவு கட்டுப்பாடோடு இருப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் என்பது பொக்கிஷம், அது பலருக்கு தெரிவதில்லை. நோய் வந்த பிறகு தான் அதை பற்றி எல்லோரும் சிந்திப்பாங்க. அதனால் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். எல்லோருக்கும் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.